அந்த நாள்லேருந்தே நாங்கள் இதில் வந்து 25 ரூபா கூலியிலேருந்து நாங்கள் வேலை செய்வோம். வருவோம், வேலை செய்வோம். கொஞ்ச நாள் நின்றுடுவோம், திருப்பி வந்து வேலை செய்வோம், வேலையில் சேர்த்துருவாங்க. அந்தமாரி நாங்கள் இது வந்து ஒரு தாய் வீடு மாரி வந்து வந்து நாங்கள் போவோம். ஒருத்தரும் எங்களை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார் ஐயா.
சரவணன் சார் கடைசியாக உங்ககிட்ட பேசினது எப்போ? இல்லை நீங்கள் பார்த்தது எப்போ?
அவர் உடம்பு சீக்காக இருந்தார். கொஞ்ச நாள் எங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லைன்னு நான் வந்து வேலைக்கு வரது கிடையாது. இப்போ திருப்பி வந்து வேலை சேர்ந்துட்டேன். ரொம்ப நல்லவங்க ஐயா, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க எங்களை. நாங்கள் அவ்வளோவா பார்த்தா கூட ஐயோ ஐயா வராருன்ட்டு நாங்கள் ஐயா வணக்கம் ஐயான்னா அவங்களும் வணக்கம்மா இறங்கி நீ இறங்கி வணக்கம்மான்னு சொல்லின்னு நிமிந்து கூட பார்க்க மாட்டார். லேடிஸுங்க அப்படி அழகாக போவார்.
நான் வந்து இந்த ஒரு வருஷம் தான் வேலை செய்கிறேன். ஒரு வருஷமாக தான் வந்து வேலை செய்கிறேன்.
ஓகே. சரவணன் சார் தெரியுங்களா?
சரவணன் சார் தெரியும். அவர் நாங்கள் மழையில் நனைஞ்சு பெருக்குனாலுமே பெருக்காதன்னு சொல்லிட்டு போவார். மழையில் நனையாத, எழுந்துருமா, ஏம்மா மழையில் நனைஞ்சு நீ அப்புறமா பெருக்கோ, இது ஒன்றும் அவசியம் கிடையாது, பெருக்காத, உடம்ப பார்த்துக்கோ. எங்களுக்கு சோறு போட்டவரே அவர் தான். காலங்காலமாக எங்கள் அம்மா எங்கள் பாட்டி எல்லாம் வேலை செஞ்சு அடுத்தது நான் வந்திருக்கிறேன் இங்கே. ஏன் என்னை இவ்வளோ பேர் செஞ்சும் என்னை இட்டுன்னு வந்து இங்கே விட்டுக்கிறாங்கன்னா அவர் அந்த அளவுக்கு எங்களுக்கு செஞ்சுக்கிறார். எங்கள் அம்மா பெரிய பொண்ணானதுக்கு அவர் தான் சீர். எல்லாருக்குமே சோறு அவர் தான் சாப்பாடு போடுவார். வெளியேருந்து வந்தால் கூட சரி, சாப்பாடு இல்லாத போகக்கூடாது, உள்ளே சாப்பாடு இருக்கும் போய் சாப்பிட்டு போங்க அப்படின்னு டிரைவர் இவருக்கெல்லாம் சாப்பாடு ஒன்றா வந்து செஞ்சு இறக்கிடுவாங்க கேன்டீன்லேருந்து. எல்லாருக்குமே நாங்கள் அங்கே தான் சாப்பிடுவோமே. சாப்பாடு இங்கே சாப்பாடு இல்லாமல் வந்துடலாம். இந்த இடத்துல வேலைக்கு சாப்பாடு கட்டின்னு தான் போகணுன்னு அவசியம் கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு நம்பிக்கையாக வரலாம்.
சாரை கடைசியாக எப்போ பார்த்தீங்க?